என்ன சாமி? என்னது?
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. மேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் விரிகழல்கள் வெல்க.
என்ன சாமி? ஆ?
புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. அறம் புவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் புவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி.
யாருக்கு? யாருக்கு அது? அப்பாவுக்கா? சரி கொடு.
சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
யாருக்குமா பிஸ்கெட்டு? யாருக்கு?
சிவனாம் எம் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்கா.
அப்பாவுக்கா? அப்பாவுக்கு கொடு. வாங்கிக்குவாங்களா? கொடு கொடு. வாங்க மாட்டேங்கிறாங்களா? கூடு வாங்கிக்குவாங்க. குடு சாமி, வாங்கிக்குவாங்க. குடு வாங்கிக்குவாங்க.
விளங்கொளியாய் என் நிறைந்து எல்லை இலாதானே
என்னம்மா யாருக்கு இது பிஸ்கெட்டு? தங்கம்
வினையே மாறு ஒன்றறியே புல்லாகி கூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகம்மாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று
அப்பாவோட கொடுத்தியா? கொடு. வருவாங்க வருவாங்க, வாங்கிக்குவாங்க. சரி, நீ சாப்பிட்றா, நீ சாப்பிட்ற பிஸ்கெட், நீ சாப்பிட்ற. யா யா யா
என் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே ஈயாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானமில்லா
அங்க கொண்டு வச்சிரு, எடுத்துக்கோங்க. அங்க கொண்டு மேலே வச்சிரு, எடுத்துக்கோங்க. போ சாமி. உனக்கு எல்லாமே அப்பாவுக்கு தானா? சரி சரி.
பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் திறங்கள் ஓர் ஐந்துடையாய்.
என்னது?